பழம் பூ கூட இல்லையே கடவுளே, நீ எதுக்கு திடீர்னு இப்படி எனக்கு ஒரு சோதனை, திடீர்னு எதுக்கு இங்கே வரணும்னு யோசிக்கிற அப்படின்னு நான் நினச்சிட்டு ஓடி போய் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு வேகமாக பக்கத்தில் இருக்கிற பூவு, எதுக்காக வீட்டில் இருக்கிற பழம் எல்லாம் வாங்கி சாமி வர்றதுக்குள்ளார மின்னல் மாதிரி என்னை சாமி செயல்பட வச்சு எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஐயா அப்படியே அவரை பார்த்ததுமே எனக்கு யோகி அப்பா வீட்டுக்கே வந்துட்ட மாதிரி ஒரு பரவசம். எப்பவுமே எனக்கு அப்பாவை பார்த்தா ஒரு பரவசம், யோகி அப்பா மாதிரியே. அப்போ நான் முதல் நாள் தான் திருவண்ணாமலையில போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு எழுதின நாமா நோட்டெல்லாம் அவர் காலடியில வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ஆனா அடுத்த நாள் சாமி நம்ம வீட்டுக்கு அடியான தேடி வராருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன காரணம் என்னன்னு பகவானுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு மிகப்பெரிய காரணத்துக்காக பகவான் என்னை தேடி வர்றதுக்கு நான் இந்த ஜென்மத்துல பல கோடி.